Hi everyone, welcome back to Banu Shamees Kitchen. நாம் இன்றைக்கி மாங்காய் சீசன் போகிறதுக்குள்ளே ஒரு சூப்பரான மாங்காய் ஊறுகாய் இல்லை மாங்காய் பச்சடி எப்படி செய்யலாம் தாங்க பார்க்க போகிறோம். இதை நீங்கள் சாதத்தில் கொஞ்சமாக நெய்யை விட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம், இல்லை தயிர் சாதத்துக்கு நார்மலாக சாதத்தில் போட்டு சாப்பிட்டாலே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க இதை எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நான் வந்து ஊறுகாய் மாங்காய் எடுத்திருக்கேங்க. இது தோத்தாப்புரி கிடையாது, மாவடுக்கெலாம் எடுப்போம் பார்த்தீங்களா, அந்த மாங்காய் தான். சின்ன சின்னதாக நாலு எடுத்திருக்கேன். பெருசாக இருந்தால் நீங்கள் ரெண்டு எடுத்துக்கோங்க மீடியம் சைஸில். இதை வந்து தோலோட தாங்க சேர்க்க போகிறோம். ஜஸ்ட்டு மேலே இருக்கிற அந்த காம்பை நீக்கிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. நான் கட் பண்ண பிறகு உங்களுக்கு எவ்வளோ கிராம்ஸ் வரும்ன்றது கூட நான் சொல்கிறேன். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வாங்கி செய்யலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் ஒரு பக்கம் வச்சுருங்க. இந்த கொட்டையை வந்து தூர போட்டுருங்க, கொட்டையை சேர்க்கக்கூடாது. புதுசாக குக் பண்ணுறவங்களுக்கு நான் சொல்கிறேன். டோட்டலாக பார்த்தீங்கன்னா எனக்கு முந்நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு மாங்காய் கட் பண்ணது கிடச்சிது. இது கட் பண்ணதுக்கப்புறம் அந்த மெஷர்மெண்ட்டு. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் நாலுலேருந்து அஞ்சு பல் அளவுக்கு பூண்டு, நம்ம எடுத்து வச்சிருந்த மாங்காயை இதில் சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து இது அம்மியில் அரைச்சி கூட செய்யலாங்க. இது கூட ஒன்றுலேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய்த்தூள் நான் சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்தா போல் சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட அம்மி கல் இருந்தால் நீங்கள் அதில் கூட இடித்து செய்யலாம், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு. உப்பு மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு தகுந்தா போல் நீங்கள் சேர்த்துக்கலாம். இதை வந்து கொர கொரப்பாக அரைச்சி தாங்க எடுத்துகிட்டு வரணும். ஒன்றும் ரெண்டுமா இருக்கணும், அந்த அளவுக்கு தான் அரைக்கணும், மைய அரைக்கக்கூடாது. பல்ஸ் மோடில் போட்டு நீங்கள் அரைச்சிங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். பல்ஸ் மோட்லேயே அரைங்க. அப்படி இல்லை உங்ககிட்ட அம்மி இருக்குது கல் இருக்குன்னா கல்லில் இடிச்சிக்கோங்க. இந்த மாதிரி ஒன்றும் ரெண்டுமா அரைச்சி ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. தண்ணி ஏதும் சேர்க்கக்கூடாதுங்க. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கோங்க. இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ஜாஸ்தி சேர்க்காதீங்க, கசந்துரும். அடுப்பு தீயை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துட்டு இதை வந்து நல்லா பட்டு பட்டுன்னு சவுண்டு வர அளவுக்கு வறுத்துக்கோங்க. லோ ஃப்ளேம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுக்கணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பட்டு பட்டுன்னு சவுண்டு வருது, கடுகு வெடிக்குது. இந்த சமயத்தில் அடுப்பை அணைச்சிட்டு இதை பவுடராக அரைச்சி எடுத்து ஒரு பக்கமாக வச்சுருங்க. இப்போ அதே பேனில் ஒரு அரைக்கப் அளவுக்கு நான் நல்லெண்ணெய் சேர்க்குறேன். நல்லெண்ணெய் இல்லைன்னா நீங்கள் ரீஃபைண்ட் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து ஜாஸ்தியாக செய்யுங்க சேர்த்துக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, அரை டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு. இது எல்லாம் நல்லா பொரியட்டுங்க. கலரும் லைட்டாக சேஞ்ச் ஆகட்டும். இது எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் நாம் வந்து அடுத்த கொஞ்சமாக காஞ்ச மிளகாய்களை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த போல் நாலுலேருந்து அஞ்சு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, நம்ம அரைச்சி வச்சிருந்த மாங்காய் விழுதை இதில் சேர்த்துக்கோங்க. இந்த சமயத்தில் நீங்கள் நாலுலேருந்து அஞ்சு பூண்டு தட்டி கூட அந்த எண்ணெயில் சேர்க்கலாங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது கூட கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்க்கணுன்னா சேர்க்கலாம், இல்லைன்னா நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இதை நம்ம ஒரு நிமிஷம் மட்டும் அந்த எண்ணெயில் பிரட்டி விட்டுக்கோங்க. ஜாஸ்தி இதை குக் பண்ணணுன்னு அவசியம் இல்லைங்க. ஜஸ்ட் அந்த எண்ணெயில் ஒரு நிமிஷம் வாட்டினீங்கனாலே போதும். ரொம்ப இதை குக் பண்ணணுன்லாம் அவசியம் இல்லை. எண்ணெய், அதுக்கப்புறம் காரம், இது எல்லாத்தையும் உங்கள் தகுந்தா போல் சேர்த்துக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சிருந்த கடுகு பொடியும் இதில் சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு நிமிஷம் மட்டும் இதை லைட்டாக கிளறி விட்டுருங்க. ரொம்ப கிளறாதீங்க, நம்ம குக்லாம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் அந்த எண்ணெயில் கலந்து விட்டிங்கனாலே போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு ஒரு நிமிஷம் கலந்து விட்டதுக்கப்புறம் அடுப்பை அணைச்சிருங்க. இதுக்கு மேலே நீங்கள் வந்து கிளறிட்டேலாம் இருக்கக்கூடாது. அடுப்பை அணைச்சிட்டு இதை கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் க்ளீனான கிளாஸ் ஜாரில் இதை போட்டு வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு மாதம்னாலும் கெட்டு போகாதுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சாதத்தில் கொஞ்சமாக போட்டு நெய்யை ஊற்றி சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சு எப்போ தேவையோ அப்போ எடுத்து சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். நான் வந்து கொஞ்சம் சாதத்தில் இதை பிசைஞ்சு சாப்பிட்றேன், அவ்வளோ அட்டகாசமாக இருந்தது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.